பிள்ளையே, நீ பல நாட்களாக சுமையாக வாழ்ந்து கொண்டிருக்கிறாய். கடன் சுமை உன் மனதையும் உடலையும் குடும்பத்தையும் சோர்வடையச் செய்திருக்கிறது. உன் கண்களில் இருந்து ஒளி குறைந்துவிட்டது. நீ நாட்கள் முழுவதும் சிந்தனையிலும் இரவுகளில் தூங்க முடியாத வேதனையிலும் இருக்கிறாய். ஆனால் என் பிள்ளையே, நான் இயேசுவாகிய கடவுள் உன்னிடம் இன்று பேசுகிறேன். உனக்காக நான் ஒரு திட்டம் வைத்திருக்கிறேன். உன் வாழ்க்கையில் நீ ஏற்கக்கூடாத கடன்கள் வந்திருக்கலாம். நீ எதிர்பாராமல் நிதி சுமைகள் பெருகியிருக்கலாம். ஆனால் என் கரங்களில் தீர்வு இருக்கிறது. நீ இப்போது நினைப்பது போல் இது ஒரு முடிவல்ல. இது ஒரு தொடக்கம். நீ அவமானத்தில் அல்ல, ஆசீர்வாதத்தில் நடப்பாய். உன் கடன்களை தீர்க்கும்படி நான் வாக்குறுதி செய்கிறேன். பரிசுத்த வேதாகமத்தில் சொல்கிறேன். அவர் தேவையுள்ளவர்களுக்கு உதவுகிறார். அவர் பாவிகளை விட்டு வைக்கிறார். நான் ஒரு உன்னத ஆலோசகராக இருக்கிறேன். நான் உனக்காக வழிகள் திறக்கிறேன். நீ விரும்பியவாறு அல்ல, நான் திட்டமிட்டவாறு ஒரு நேர்த்தியான வழி உனக்காக திறக்கப்படும். உன் குடும்பம் கடனில் சிக்கியிருக்கலாம். உன் வருமானம் போதாததாக இருக்கலாம். வட்டியில் வாங்கிய கடன் நாளும் சுமையாக இருக்கலாம். உன் மனதை வேதனைப்படுத்தும் எண்ணங்கள் தாக்கலாம். இந்த நிலைமையிலிருந்து நான் எப்படி வெளியேறப் போகிறேன் என்று கேட்கிறாய். என் பிள்ளையே, நான் உனக்காக ஒரு புதிய வாசல் திறக்கிறேன். இன்று உனக்காக ஒரு திருப்புமுனை நாள். நீ விரைந்த நிதி உதவியை காணப்போகிறாய். அனுபவிக்காதவாறு நான் உனக்குள் நிதி ஆதாயங்களை ஊட்டுகிறேன். மனிதர் சொல்வார்கள், இந்த நிலைமையிலிருந்து வெளியேற முடியாது என்று. ஆனால் நான் சொல்கிறேன், எல்லாம் சாத்தியம் என்று. நீ என் மீது நம்பிக்கை வைக்கிறாயோ? அப்பொழுது இந்த கடன்கள் உனக்காக சாட்சியங்களாக மாறும். நான் உனக்காக அடைக்கலம். நீ அடைந்த இழப்புகளை நான் திருப்பித் தருகிறேன். நீ இழந்த பணத்தை மீண்டும் காணப்போகிறாய். உன் தவிப்புகள் வெற்றிகளாக மாறும். உனக்காக தேவமான ஒவ்வொரு வசதி என் பாதையில் வந்து சேரும். நீ மனது வாடாதே. அதை என்னிடம் ஒப்படை. அந்த கடன் சுமையையும் அந்த வட்டிப் பட்டியலையும் என்னிடம் கொடு. நீ கணக்கிட முடியாத நிதி ஆதாயத்தை நான் பொழிகிறேன்.
நீ ஏற்கனவே கொடுத்த கடன் தொகைகள் வீண் போகவில்லை. நான் அதை பல மடங்கு திருப்பித் தருகிறேன். நீ இனி கடன் கேட்டு பணம் வாழ்க வேண்டிய நிலை இல்லை. நீ தரும் நிலைக்கு செல்லுகிறாய். உன் பிள்ளைகளுக்கு இனி கடனின் சுமை அனுபவிக்க முடியாது. உன் சந்ததியினருக்கு ஒரு ஆசீர்வாதமான வருங்காலம் காத்திருக்கிறது. நான் உன் குடும்பத்தில் உள்ள எதிர்மறைகளை அகற்றுகிறேன். நிதி சோதனைகளுக்கு முடிவைக் கொண்டு வருகிறேன். நீ கடன் பட்டியலை பார்த்து பயப்படுகிறாய். ஆனால் நான் சொல்கிறேன், அந்த பட்டியலை நீ இன்று கட்டை வைக்கிறாய். நீ கடனாளியாக இல்லை, நீ ஆசீர்வாதப்படுத்துபவனாக இருக்கிறாய். உன் பெயர் இனி ஒரு நிதி சாட்சியாக அழைக்கப்படும். நான் உனக்காக அனுப்பும் ஒவ்வொரு வாயிலும் கடனுக்கு விடுவித்தலை தரும். நீ இழந்த நம்பிக்கையை மீட்டுக்கொள். உன் கண்களில் கண்ணீருக்கு பதிலாக மகிழ்ச்சி வரட்டும். உன் உள்ளத்தில் இருக்கும் பீடுகளுக்கு பதிலாக அமைதி நிலைத்திரட்டும். பிள்ளையே, நான் தேவனாகிய இயேசு உன்னை விட்டுவிட மாட்டேன். நான் உன் கடன் சுமையை கையாள்கிறேன். நீ உன் வேலை வாய்ப்பில் திருப்பம் காண்பாய். நீ பிழைத்த நிதி நிலைக்கு திரும்புவாய். இல்லை, அதைவிட மேம்பட்ட நிலையை அடைவாய். நீ செவிகளில் கேட்ட கடன்காரர்களின் அழைப்புகள் இனி பயத்தை தராது. அவை இனி காணாமல் போகும். நீ நிலைத்த நிதி அமைதியை அனுபவிக்கப் போகிறாய். நான் உன்னை ஆசீர்வதிக்கிறேன். நான் உன் குடும்பத்தை ஆசீர்வதிக்கிறேன். நான் உன் தொழிலையும் வேலை வாய்ப்பையும் உயர்த்துகிறேன். நீ இனி கடனாளியாக இருப்பது இல்லை. நீ பொருளாதார சாட்சியாக வாழப்போகிறாய். பிள்ளையே, உன் கடன் தீரும் நாள் வந்துவிட்டது. இது என் வாக்குத்தத்தம். உயிருள்ள தேவனாகிய நான் இயேசு என்று உன்னிடம் இதை உரைத்துள்ளேன். என் அன்பான மகனே, என் செல்ல மகளே, உனது நெஞ்சை வலிக்கச் செய்த கடனின் சுமை என்னிடம் தெரியும். நீ எத்தனை நாட்களாகவும் வட்டி வாடையில் அடிக்கடி நிம்மதியை இழந்திருக்கிறாய். உன் கண்கள் இரவு தூங்காமல் கணக்குகளை எண்ணிக்கொண்டிருக்கின்றன. உன் வார்த்தைகள் அமைதி இல்லை. உன் மனம் பயந்து உறைந்துவிட்டது. அது கடன். ஆனால் என் பிள்ளையே, அது முடிவடையாத சுமையாக இருக்க முடியாது. நான் கடன்களை முடிவுக்கு கொண்டு வரக்கூடிய தேவன். நீ எண்ணுகிறாய், எப்படி என் நிலை மாறும்? வேலை இல்லை, வருமானம் இல்லை, உதவி யாரும் இல்லை. ஆனால் என் கண்கள் உன்னை விட்டு அகன்றதில்லை. நீ அழுது வேண்டிக் கொண்ட அந்த நொடிக்கே நான் என் திட்டங்களை உருவாக்கத் தொடங்கிவிட்டேன். உன் நிலை மாறும் நாள் நெருங்கி வருகிறது.
என் வார்த்தை சொல்கிறது, கர்த்தர் உங்கள் தேவைகளையெல்லாம் அவர் மகிமையுள்ள ஐஸ்வர்யத்தின்படி கிறிஸ்து இயேசுவினாலே நிறைவேற்றுவார். பிலிப்பியர் 4:19. எனவே கடன் தீரும் நம்பிக்கையை இழக்காதே. உன் முயற்சிகள் வீணாகவில்லை. நீ உழைத்தாய், சிரமப்பட்டாய், உதவிக்கு காத்திருந்தாய். நீ ஒருபோதும் சோம்பேறி இல்லை. உன் வாழ்க்கையில் ஏற்பட்ட நிதிச் சிக்கல்களின் காரணம் சோம்பல் அல்ல, ஆனால் சூழ்நிலை. உன் மீது குற்றம் இல்லை. ஆனால் உனக்கு வழி காண முடியாமல் போனது மட்டுமே. அந்த வழியை தருவேன் நான். நான் தேவன், பையில் பணம் வைக்கும் தேவன் அல்ல. உன் வாழ்க்கையில் தேவையான வாயில்கள் திறக்கப்படும்படி செய்கிறேன். உன் கடன் கட்டி வைக்கும் கைத்தாளங்களை அவிழ்த்து விடுகிறேன். புதிய வேலை வாய்ப்புகள், புதிய வருமான வாயில்கள், அருள் நிறைந்த உதவிகள் அனைத்தும் உன் வழிக்கு வரப்போகின்றன. நினைவில் கொள், என் ஆசீர்வாதம் சுமையாக இருக்காது. நீ கடனில் மூழ்கியிருக்கும்போது உன்னை வசீகரிக்கும் போன ஆட்கள் இன்று உன்னை மறந்திருக்கலாம். ஆனால் நான் மறக்க மாட்டேன். நான் கடனை இல்லாமல் வாழும் நிலையை உனக்கு தர விரும்புகிறேன். நீயும் பிறருக்கு கடன் கொடுக்கும் நாள் நெருங்கி வருகிறது. நீ தேவையின் பிள்ளை அல்ல, வழங்கும் கரம் ஆகிறாய். உன் நம்பிக்கைக்கு பலன் வரும். நீ இந்த நொடியில் என்னிடம் முழுமையாக ஒப்படைத்துவிடு. உன் கண்கள் எத்தனை நாள்களாக மூடப்படாமல் இருந்ததோ அந்த கண்களில் இன்று நான் இளைப்பாறலை தருவேன். பட்டினியிலும் வட்டியிலும் தவிப்பிலும் முடிவில்லாத நாள்கள் போய்விடும். உனக்கு ஒரு தீர்வு வரப்போகிறது. அது என் ஆசீர்வாத திட்டத்தின் பகுதி. நான் உன்னிடம் சொல்கிறேன், கடன் தீரும் நாள் என்பது கனவு அல்ல, அது என் திட்டம். பாவமுள்ளவனாக நினைத்து உன்னை யாரும் குற்றம் சொல்ல வேண்டாம். நீ தவறு செய்யவில்லை. நீ கடனில் விழுந்ததற்கான காரணங்கள் இப்போது புரியாது போகலாம். ஆனால் நாளை நீ என் செயலை பார்க்கும்போது இந்த தடைகளை நான் எப்படி திருப்பி உன் நன்மைக்கே பயன்படுத்தினேன் என்பதை அறிந்து கொள்வாய். ஒரு புதிய தொடக்கம். நீ வேண்டிய ஒவ்வொரு தாய் பாசமாக நான் கேட்டேன். உன் கண்களில் வரும் ஒவ்வொரு கண்ணீரும், நீ உனது கடன் பிரச்சனையால் வாடிய ஒவ்வொரு நாளும் என் கண்கள் முன் பதிவு செய்யப்பட்டுள்ளது. அதை மாற்ற நான் எழுகிறேன். நீ வட்டியுடன் வாங்கிய கடனை ஒரு நாள் முழுமையாக முடித்து விடுவாய். அந்த நாளை நான் உனக்காக ஏற்படுத்தி வைத்திருக்கிறேன். என் பிள்ளை, தயங்காதே. உன் அஞ்சும் இதயத்திற்குள் என் சமாதானத்தை வைக்கிறேன். உன் வாழ்க்கையைத் திருப்பும் அந்த நல்ல செய்தி நெருங்கி வருகிறது. நீ இப்போது செவியில் கேட்கிறாய். விரைவில் அதை கண்களால் காண்பாய். உன் கடன் முடிவடையும். உன் சுமை இறங்கும்.
நீ மீண்டும் சிரிப்பாய். ஏனெனில் நான் சொன்னேன், உனது கடன் தீரும்.